அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வ Manimegalai. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. இன்னைக்கு இந்த பதிவு எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயதான வயதானவர்களை, நம்மை விட மூத்தவர்களை, ஆணுக்கு சொல்றது, ஆண் ஜாதகத்துல நம்மளை விட ஏஜ் வாரான பொண்ணை கல்யாணம் பண்ற அமைப்பு, அந்த ரூல் இருக்கு இல்லையா? இந்த ரூலுக்கு அந்த ரூல் என்னங்க அப்படின்னா, லக்கணத்தை லக்கணத்தை சனி பார்த்தாலும், ஏழாம் இடத்தை தனித்த சனி பகவான் பார்த்தாலும், இந்த சனி பகவானும் ஏழாம் இடத்தை செவ்வாய் பகவானும் சேர்ந்து பார்த்தாலும், சனி செவ்வாய் ஏழாம் பாவத்தை சேர்ந்து பார்த்தாலும், தனித்த சனி பார்த்தாலும், ஏழாம் அதிபதியோடு கூடினாலும், லக்னாதிபதியை கூடினாலும் பார்த்தாலும், இன்னும் கொஞ்சம் எச்சா போகணும் அப்படின்னா இரண்டாம் அதிபதியை இரண்டாம் இடத்திலையும் தனித்த சனி பகவான் பார்வை செய்தாலும், இரண்டாம் அதிபதியோடு சேர்க்கை செய்தாலும், தன்னை விட வயதானவர்களை திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தாராளமா இருக்கும். இது ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இதை பத்தி தெ தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல லக்னாதிபதியை சனி பார்த்தான்ற ஒரு விஷயம் ஒரு ரூல், ரெண்டாவது ஏழாம் அதிபதியை சனி பார்த்தான்ற ஒரு ரூல், மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் அதிபதியோ லக்னாதிபதினு ஒருத்தர் இருப்பார்ல, இப்போ ஒன்றும் இல்லை, சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க, சூரியன் தான் இல்லையா? அப்போ இந்த சூரியனை சனி பார்க்குது, சூரியனோடு சனி சேருது அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி. அப்போ ஏழாம் அதிபதினு ஒருத்தர் இருப்பார்ல, அப்ப அந்த ஏழாம் அதிபதியை சனி பார்த்தாலும், சனி சேர்ந்தாலும், ஏழாம் இடத்தை சனி பார்த்தாலும், இந்த அமைப்பு மட்டுமல்ல, இதோடு இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திரன், சந்திரனுக்கு ஏழாம் இடம். அப்போ சந்திரனை சனி பார்த்தாலும் சரி, சந்திரனுக்கு ஏழாம் இடத்தை சந்திரனுக்கு ஏழாம் இடத்தை சனி பார்த்தாலும், சந்திரனுக்கு ஏழாம் அதிபதியோடு சனி கூடினாலும், ஏழாம் அதிபதியை பார்த்தாலும், சந்திரனுக்கும் வரும், லக்னாதிபதிக்கும் வரும், லக்னத்துக்கும் வரும். இதெல்லாம் நீங்க ஒரு ஒரு கான்செப்டா தன்னை விட வயது மூத்த ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கான அமைப்பு அப்படிங்கிறவங்க ஜாதகத்துல பல ஜாதகங்களை ரிசர்ச் பண்ணி கொடுக்குற டீட்டெயில்ஸான விஷயங்கள் இது. இது மாறுபட்ட கருத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னங்க, அப்ப கம்பல்சரி சனிதான் இதை டிசைட் பண்றாரா அப்படின்னா இன்னொரு விஷயம் ஒண்ணு டெஃபினட்டா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தனித்த சனி இன்னும் செவ்வாயெல்லாம் பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பது வயசுக்கு மேலதான், அதெல்லாம் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ நீங்க என்ன சொன்னீங்கனாலும் அந்த லேட்டு அப்படிங்கிற விஷயம். சரி, இது ஆணுக்கு மட்டும் தானா, பெண்ணுக்கும் இதே ரூல் பொருந்துமா அப்படின்னா, பெண்ணினுடைய லக்னாதிபதியை சனி தனித்த சனி பார்த்தாலும் சேர்ந்தாலும், ஏழாம் பாவ அதிபதியை சனி பார்த்தாலும் சேர்ந்தாலும், நீங்க வந்து இதே மாதிரி வயதுக்கு மூத்தவரா அப்படின்னா அப்படி அல்ல, வயதுக்கு குறைவான, தன்னை விட வயது குறைவான பையனை திருமணம் செய்கிற அமைப்பு. இப்ப கூட போன மாசம் கூட ஒரு பொண்ணுக்கு அந்த மாதிரிதான் திருமணம் நடந்துச்சு. தன்னை விட நான்கு வயது கம்மியான ஒரு பையனை அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுச்சு. இதெல்லாம் ஆணித்தரமாக அனுபவத்துல பார்க்கக்கூடிய உண்மை. இது இல்லாம இன்னும் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் லக்னத்துக்கு பாக்யாதிபதினு ஒருத்தர் இருப்பார். எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்யாதிபதினு ஒருத்தர் இருப்பார். அந்த பாக்யாதிபதி தன் ஸ்தானத்திற்கு அல்லது இந்த பாக்கியாதிபதி லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு, நல்லா அந்த பாயிண்ட்ஸை கவனிங்க. ஒரு லக்னத்திற்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி லக்னத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தால், ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் சாஸ்திரம் பார்த்து, குருபலன் பார்த்து, முறைப்படி நட்சத்திரம் பார்த்து, நாள் நட்சத்திரம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படித்தான் நான் ரூல்ஸ் படி நான் திருமணம் செய்வேன். அதாவது பாக்கியாதிபதி லக்னத்துக்கு ஆறு எட்டில் பன்னெண்டில் மறைஞ்சவங்க நான் முறைப்படி எல்லாரும் திருமணம் பண்ற மாதிரி தான் பண்ணுவேன், சாஸ்திர விதிமுறைப்படி தான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னா அந்த திருமணம் ஒன்று தோத்து போகும், இல்லைன்னா தள்ளி போகும். அதுதான் அங்க இருக்கிற கணக்கு. அதனால வந்து சாஸ்திரங்களை அதிகமா, அதாவது இப்ப இந்த ஏஜ் குரூப்பா இருக்கிறது, நம்ம நாள் நட்சத்திரம் முகூர்த்தம்லாம் பார்க்கறது, இதெல்லாம் இல்லாம நமக்கு நல்ல நாள் பிடிச்சிருச்சா சரி போய் நம்ம பாட்டுக்கு ஒரு திருமணத்தை செய்வோம் அப்படிங்கிறத நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, எல்லாம் ஊர் அழைச்சு இந்த பெருசா பத்திரிக்கை அடிச்சு தான் பண்ணுவேன் அப்படின்லாம் இல்லாம ஒரு பத்து பேர் சொந்தக்காரங்களை வச்சு தாலியை கட்டிட்டு ரிசப்ஷன் கூட வச்சுக்கோங்க. இதெல்லாம் அப்படி முறை இல்லாமல் சாஸ்திர அக ஆகம விதிப்படி இல்லாமல் திருமணம் செய்கிறதற்கு ரூல் பாக்யாதிபதி ஆறு எட்டு லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறதுக்கான ரூலும் இதுதான். இது எதுனா வயதுக்கு மூத்தவர்களை திருமணம் செய்யும் அமைப்பு. இதே கிரக அமைப்பு தன்னை விட வயதில் குறைந்தவர்களை திருமணம் பெண்கள் செய்யக்கூடிய ரூலும் இதுதான். ஓகேங்களா? நன்றிங்க, வணக்கம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம்.